அட என்னய்யா இது, எங்களுக்கெல்லாம் pongal parisu தொகை கிடையாதா? இப்படிதாங்க நிறைய பேர் புலம்பிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி தான் இப்ப தமிழக அரசு வந்து pongal parisu தொகை தொடர்பா ஒரு புது அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஸ்டார்டிங்ல தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா pongal parisu பொருட்களோட லிஸ்ட்டை மட்டும் வந்து வெளியிட்டாங்க. இதை வந்து பார்த்தவொடனே தமிழக மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னப்பா pongal parisu லிஸ்ட் மட்டும் கொடுக்குறீங்க, pongal parisu தொகை வந்து கிடையாதா, ரொக்கப்பணம் வந்து இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, சரி pongal parisu தொகையா ஆயிரம் ரூபாய் நாங்க வந்து கொடுக்குறோம், ஆனா இந்த ஆயிரம் ரூபாய் நாங்க எல்லாத்துக்கும்லாம் கொடுக்க மாட்டோம்ப்பா, அரிசி கார்டு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து கொடுப்போம், சர்க்கரை கார்டு இருக்கவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் வந்து கிடையாது. இந்த அரிசி கார்டு இருக்கவங்களுக்கே கூட அவங்க இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடையாது. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் வேலை பார்க்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கண்டிஷனை வந்து போட்டாங்க. இதனால தமிழக மக்களுக்கு நிறைய கோபம் வந்துருச்சு. என்னையா இது, அரிசி கார்டுக்கு தரேன் அப்படின்னு சொன்னா நாங்க போய் கேட்டா நீங்க தரணுமா இல்லையா, இன்கம் டேக்ஸ் கட்டுறீங்க, அதனால உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கிடையாதுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இதே மாதிரிதான் மகளிர் உரிமை தொகைக்கும் இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப pongal parisu தொகைக்கும் இப்படியே சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? குடுக்கறவங்களுக்கே எல்லா சலுகைகளும் திரும்ப திரும்ப குடுக்குறீங்களே, அப்ப எங்களுக்கு எதுவுமே கிடையாதான்னு சொல்லி நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த சமயத்துலதான் தமிழக அரசு என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம வாட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம், நம்ம வேற பாதி பேருக்கு கொடுத்து அதுக்கப்புறம் கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கோபத்துல பல கருத்துக்களை போட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால எல்லாத்துக்கும் pongal parisu தொகை கொடுத்துருவோம்னு சொல்லி அரிசி கார்டு வச்சிருக்கவங்களுக்கும் சரி சர்க்கரை கார்டு வச்சிருக்கவங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே நாங்க ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே நிறைய பேர் இன்ப அதிர்ச்சியில வந்து இருக்காங்க. பரவாயில்ல, இந்த தடவை பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தோம், அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாருக்குமே இந்த ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறீங்க, இது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு சந்தோஷமா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து தமிழக மக்கள் கிட்ட இருந்து வந்த எதிர்ப்பு தாங்க. இந்த மாதிரி பாதி பேத்துக்கு தான் இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்னு சொன்ன உடனே நிறைய பேர் கோபமாயி இந்த மாதிரி வந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கண்டனத்தை பார்த்துதான் இந்த மாதிரி முடிவு பண்ணி எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காங்க. இதுல என்ன சிறப்பான விஷயம்னா, எப்பயுமே இந்த pongal parisu தொகை வந்து அரிசி கார்டுக்கு மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க, சர்க்கரை கார்டுக்கு வந்து எப்பயுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்குலாம் வந்து ஆயிரம் ரூபாய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனா இப்போ வந்து திடுதிப்புன்னு சர்க்கரை கார்டு வச்சிருக்கவங்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஆயிடுச்சு. இப்ப கூட வந்து தமிழக அரசு வந்து சொல்லியிருக்கலாம், இந்த இன்கம் டேக்ஸ் இந்த கண்டிஷன்லாம் வந்து இல்ல, அரிசி கார்டு வச்சிருக்கவங்களுக்கு வழக்கம் போல நாங்க pongal parisu தொகையா ஆயிரம் ரூபாய் வந்து கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனா அப்ப வந்து என்ன பண்ணிக்குவாங்கன்னா, சர்க்கரை கார்டு வச்சிருக்கவங்க வந்து பிடிச்சுக்குவாங்க. அப்ப நாங்க என்ன பாவம் பண்ணோம், எல்லாத்துக்கும் முத கொடுக்கலன்னு சொல்லிட்டு கொடுக்குறீங்க, இப்ப எங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்துட்டு தான் தமிழக அரசு இருந்துகிட்டு நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம எல்லாத்துக்குமே ஆயிரம் ரூபாய் வந்து கொடுத்து விடுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.